Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது அருமையான செம்மண் பூமி 1 ஏக்கர் 40 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோட்டம் பாருங்கள், சூப்பரான தோட்டம். 1 ஏக்கர் 40 சென்ட்டும் நல்லா செம்மண் பூமிங்க. சேலம் சிட்டிக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டரும், வாழப்பாடியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவும், ஆத்தூர்லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இடம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பண்ணை வீட்டு உடனே அமைஞ்சிருக்கு. பண்ணை அட்டை வீடு 1, பசுமாடு கொட்டகை 1, அதேமாதிரி பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த தோட்டத்துக்கு வந்து கிணறு கிடையாதுங்க. போரு Free Eb சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள போர் தான் இப்போ பார்க்குறீங்க. இந்த மாதிரி வந்து குழி நோண்டிங்க, அந்த மாதிரி படுதா போட்டு இதில் தண்ணி வந்து ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி இதில் ஒரு மோட்ரு போட்டிருக்காங்க. இந்த போர் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணி ஃபுல்லானோடனே போர் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதில் உள்ள மோட்ரு ஆன் பண்ணால் மற்ற தோட்டத்துக்கு எல்லாமே விவசாயம் பண்ணிடலாம். தண்ணி பாருங்கள், டைரெக்டாக போர் தண்ணிங்க. சூப்பரான தண்ணி, நல்லா அருமையான தண்ணி. இந்த 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு தண்ணி போதுமான அளவுக்கு தண்ணி இதில் இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காடு பாருங்கள், எல்லாம் இவங்க வந்து பசு மாடு வச்சுருக்காங்க. இவங்க எப்போயுமே வந்து காட்டில் வந்து தீவனத்தட்டு, சோளப்பயிறு, முத்து சோளம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த உழவு செஞ்சுருக்காங்க இல்லைங்களா. இதில் வந்து ஏற்கனவே விவசாயம் போட்டு விவசாயம் முடிச்சுட்டு இப்போ அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்காக பாருங்கள் உழவு செஞ்சு இந்த மாதிரி பாரு பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ இதில் அடுத்தது வந்து பயிரிட்டுருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் வாழை மரம் கொஞ்சம் ஒரு நிறைய மரம் இருக்குது. வீட்டுக்கிட்டெல்லாம் வீட்டுக்கு பின்னாடி முன்னாடி எல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பரான லேண்டு. சேலத்துலேருந்து ஆஃப் அன் ஹவர்லேயே இந்த இடத்துக்கு வந்துடலாம். பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இடத்த நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இடம் இருக்குங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னாவே 1 ஏக்கரை 40 சென்ட்டுமே அப்படியே மொத்த விலையை வந்து 70 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக வந்து ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இடத்த வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், தெளிவான இடம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 7 தென்னை மரம் வந்து தோட்டத்திலே இருக்குங்க. பாருங்கள், வீடு, மாடு செட்டு, Free Eb service எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இடமெல்லாம் நீட்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா நிறைய கஸ்டமர், ரெண்டு கஸ்டமருங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அந்த மாதிரி கம்மி விலையில் ஒரு 60-70 லட்ச ரூபா வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 60 லட்ச ரூபா கேட்டவங்களாம் அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா சேலம் மாவட்டத்திலே அமைஞ்சிருக்கு. ஏன்னா வாழப்பாடிலேருந்து 10 தொலைவு 10 கிலோமீட்டர்லேயே அந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், நம்ம கரெக்டாக சேலத்துலேருந்து ஆஃப் அன் ஹவரில் அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம்.
இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா செம்மண் பூமி. ஏன்னா பஞ்சாயத்து ரோடு பஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து 3 சைடு தடம் இருக்குங்க. வடக்காலையும் தடம் இருக்குது, கிழக்கு பக்கம் தடம் இருக்குது, மேற்காலையும் தடம் இருக்குது. அதனால் வந்து தடமெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. கிழக்கு சைடு உள்ள தடமெல்லாம் எடுத்துகிட்டே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 அடி ரோடு பஸ்ஸாக வந்துடுங்க. அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஏன்னா வட சைடு வந்து பஞ்சாயத்து ரோடு. ஒரு தென்னை மரம் ஒரு 7 தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குது. ஏன்னா வீடுங்களும் இருக்குங்க நமக்கு. இந்த தோட்டத்தில் வந்து கிணறு கிடையாதுங்க. போர் Free Eb சர்வீஸ் மட்டும்தான். நல்லா தண்ணி நல்லா இருக்குங்க, போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், எல்லாம் மாட்டுக்கு பாருங்கள், எல்லாமே வந்து சோளத்தட்டு பயிரிட்டுருக்காங்க. இடம் பாருங்கள், இந்த வீடு பாருங்கள், வீடு பாருங்கள், இந்த பசுமாட்டு கொட்டகை எல்லாமே அமைஞ்சிருக்கு. அருமையான லேண்டுங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து பார்க்க வரும்போது முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸோடய வாங்க. இடம் பிடிக்கும், பிடிச்சதுன்னா கண்டிப்பாக பேசி அட்வான்ஸ் போட்டு போயிருங்க. அப்புறம் போட்டுட்டு உங்கள் டைம் ஆகி உங்களுக்கு எப்படி நீங்கள் டைம் கரையும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா டைரக்டர் ஓனர்ட்டே இருக்குங்க, ரீசெல்லாம் எதுவும் கிடையாது. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். நமக்கு வந்தால் அந்த இடத்த வாங்கிட்டோமே எந்த செலவுமே கிடையாது. போர் பாருங்கள், நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. இந்த குழிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க போர். அதனால் வந்து அப்படியே விட்டு மேலே எடுத்து தண்ணி அதில் விட்டுக்கிறாங்க. விட்டுட்டு அப்படியே டைரெக்டாக மற்ற காட்டுக்கெல்லாம் தண்ணி பச்சுக்கிறாங்க, மோட்ரு போட்டு எடுத்துக்கிறாங்க. இவங்க ஒரு 10 பசு மாட்டுக்கு மேலே வச்சுருக்காங்க. அதனால் வந்து இவங்க எப்பயுமே வந்து சோளத்தட்டு, தீவனத்தட்டு இதுதான் வந்து போட்டுக்குவாங்க. ஏன்னா மாடு இருக்குது இல்லைங்களா, அதுக்காக. இது கிழக்கு சைடு சொன்னால் இந்த ரோடு பேச எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு மேலே வருங்க உங்களுக்கு. உள்ளேன்னு தான் வந்துடும் உள்ளார. நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.